தமிழ் அன்னையே போற்றி போற்றி. மணக்கும் செந்தமிழ் வணக்கம். நான் உங்கள் தமிழன்பன் திருப்பூர் பாவலர் கனகசிவா. இலக்கணப் பதிவு பகுதி இரண்டு. இலக்கணம் அறிந்தவர் தலைக்கணம் உடையோர். இக்கூற்றினை உடைப்போமா? ஆம், வாருங்கள், பைந்தமிழ் இலக்கணம் அறிவோம். அனைவரும் அறிந்திட்டால் தலைக்கணம் உடையும் அல்லவா? அறிந்தவர் தவறாக எண்ணல் வேண்டாம், அறியாதவர் என்னோடு நடைபோடலாம். இனி பார்ப்போமா? சார்பெழுத்துக்கள் இரண்டு வகையில், ஒன்று உயிர்மெய், இன்னொன்று ஆயுதம். சார்பெழுத்துக்கள் மொத்தம் சென்ற பதிவில் கூறியவாறு பத்து வகை உள்ளன. அதில் இப்பொழுது இரண்டு வகையை மட்டும் பார்க்கப் போகிறோம். உயிர்மெய், ஆயுதம். உயிர்மெய் இருநூத்தி பதினாறு எழுத்துக்களை கொண்டது. ஆயுதம் ஒரு எழுத்தை கொண்டது. உயிர்மெய் இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் என்னென்ன அதை பார்ப்போமா? உயிர் பெருக்கல் மெய் உயிர்மெய். அதாவது உயிர் பனிரெண்டு எழுத்து பெருக்கல் மெய் பதினெட்டு எழுத்துக்கள். இவை மொத்தம் இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் ஆகும். கணிதத்திற்கு எப்படி சூத்திரம், வாய்ப்பாடு இவையெல்லாம் முக்கியமாக தேவைப்படுகிறதோ அதேபோல் நமது தமிழ் இலக்கணத்திற்கு என்று வாய்ப்பாடுகள் உள்ளன. அந்த வாய்ப்பாடு இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஈ கீ. அதாவது அந்த மெய்யெழுத்து உயிர் மெய் எழுத்து கா கி கு கே கை கோ இந்த எழுத்துக்கள் எல்லாம் எப்படி உருபெறுகிறது என்பதை உணர்த்துவதுதான் இந்த வாய்ப்பாடு. இதில் வரி வடிவம் மெய்யெழுத்தாகவும் ஒளி வடிவம் உயிரெழுத்தாகவும் வரும். அதாவது மெய்யெழுத்து வரி வடிவம், உயிரெழுத்து ஒளி வடிவம். மெய்யெழுத்து என்பது இக்கு கூட்டல் ஒளி வடிவம் உயிரெழுத்து ஆ. ஆக இக்கு கூட்டல் ஆ கா.
குறில் ஐந்து எழுத்துக்கள் உள்ளன. ஒரு மாத்திரை கொண்டு ஒலிக்கும். ஏற்கனவே நான் கூறியவாறு அ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்து எழுத்தும் ஒரு மாத்திரை கொண்டது அல்லவா? மீதி இருக்கும் பனிரெண்டு எழுத்தில் ஏழு எழுத்துக்கள் உள்ளதல்லவா? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இவை அனைத்தும் இரண்டு மாத்திரை கொண்டது. அடுத்ததாக உயிர் மெய் குறில். உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் தொண்ணூறு எழுத்துக்கள் உள்ளன. அதாவது மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிரெழுத்துக்கள் ஐந்து. அதாவது அந்த ஒரு மாத்திரை கொண்டு ஒலிக்கும் அல்லவா? ஆ, இ, உ, ஏ, ஓ. இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் இ கி, இக்கு கூட்டல் உ கு, இக்கு கூட்டல் ஏ கே, இக்கு கூட்டல் ஓ கோ. இதுபோல இது உதாரணமாக தந்துள்ளேன். மீதி எழுத்துக்களை கொண்டு தாங்களே அதை எழுதி பாருங்கள். அதாவது இக்குக்கு அடுத்த எழுத்து இங்கு, இங்கு கூட்டல் ஆ ஞா, இங்கு கூட்டல் இ ஞே, இங்கு கூட்டல் உ ஞு, இங்கு கூட்டல் ஏ ஞே, இங்கு கூட்டல் ஓ ஞோ. இதுபோல இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, இய்யு, இரு, இழு, இள்ளு, இரு, இன்னு இந்த பதினெட்டு எழுத்துக்களுக்கும் இதுபோல வாய்ப்பாடு அமைத்தால் தங்களுக்கே ஒவ்வொன்றாக புரிய வரும். ஆக பதினெட்டு பெருக்கல் ஐந்து தொண்ணூறு எழுத்துக்கள் உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் ஆகும். அதுபோல உயிர்மெய் நெடில், ஏற்கனவே தங்களுக்கு கூறியது போல நெடில் எழுத்துக்கள் என்னென்ன? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு எழுத்துக்களோடு மெய்யெழுத்துக்கள் இணையும் போது நூற்றி இருபத்தி ஆறு எழுத்துக்கள் வெளிப்படும். அதாவது இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஈ கீ, இக்கு கூட்டல் உ கூ, இக்கு கூட்டல் ஏ கே, இக்கு கூட்டல் ஐ கை, இக்கு கூட்டல் ஓ கோ, இக்கு கூட்டல் ஔ கௌ. இதுபோல இக்கு கூட்டல் ஆ கா. இதைத் தொடர்ந்து இங்கு கூட்டல் ஆ ஞா, இங்கு கூட்டல் ஈ ஞீ, இங்கு கூட்டல் உ ஞூ, இங்கு கூட்டல் ஏ ஞே, இங்கு கூட்டல் ஐ ஞை, இங்கு கூட்டல் ஓ ஞோ, இங்கு கூட்டல் ஔ ஞௌ ஞௌ, இங்கு இக்கு கூட்டல் ஞௌ ஔ ஞௌ. இப்படி பதினெட்டு எழுத்துக்களோடும் இந்த வாய்ப்பாட்டினை நீங்களே அமைத்து பாருங்கள். இதனுடைய கூட்டுத்தொகை நூற்றி இருபத்தி ஆறு எழுத்துக்கள். ஆக குறில் எழுத்துக்கள் தொண்ணூறு, நெடில் எழுத்துக்கள் நூற்றி இருபத்தி ஆறு, ஆக மொத்தம் இருநூத்தி பதினாறு எழுத்துக்களை கொண்டது. வல்லின உயிர்மை குறில், அது என்ன? வல்லின உயிர்மை குறில். வல்லின உயிர்மை குறில் என்பது ஆறு எழுத்துக்கள் தெரியுமல்லவா? கசட தபற. ஆறு பெருக்கல் ஐந்து, ஐந்து என் ஐந்து என்பது உயிர் எழுத்தின் குறில் எழுத்துக்கள். ஆக ஆறு பெருக்கல் ஐந்து மொத்தம் முப்பது. வல்லின உயிர்மை குறில் எழுத்து முப்பது எழுத்துக்கள் உடையது. அதேபோல் வல்லின உயிர்மை நெடில், நெடில் என்றாலே உயிரெழுத்தில் உள்ள அந்த ஏழு எழுத்துக்கள் ஆ இ சொன்னோம் அல்லவா, அது. ஆக ஆறு பெருக்கல் ஏழு மொத்தம் நாற்பத்தி இரண்டு. ஆக மொத்தம் வல்லின உயிர்மை குறில் முப்பது எழுத்தும் கூட்டல் வல்லின உயிர்மை நெடில் நாற்பத்தி இரண்டு இணைந்து மொத்தம் எழுபத்தி இரண்டு எழுத்துக்களை உடையது வல்லின உயிர்மை குறில், வல்லின உயிர்மை நெடில். இதுபோலவே மெல்லினம், இடையினம் இதற்கும் ஒவ்வொன்றுக்கும் எழுபத்தி இரண்டு எழுபத்தி இரண்டு எழுபத்தி இரண்டு. வல்லினம், மெல்லினம், இடையினம் இவை அனைத்தின் கூட்டுத்தொகை இருநூத்தி பதினாறு.
இவையெல்லாம் நீங்கள் வாய்ப்பாடாக எழுதி வைத்து கணக்கெடுக்கும் பொழுது சரியான முறையில் உங்களுக்கு தெளிவாகும். அடுத்து ஆயுத எழுத்து ஒன்று. இந்த ஆயுத எழுத்துக்கு சிறப்பு பெயர்கள் என்று பார்த்தோமேனால் ஐந்து எழுத்து ஐந்து வகையான பெயர்கள் உள்ளன. ஒன்று அக்கேனம், இரண்டு ஒற்று, மூன்றாவதாக புள்ளி, நான்காவதாக தனிநிலை, ஐந்தாவதாக முப்பாற்புள்ளி. இதில் அக்கேனம், ஒற்று, முப்பாற்புள்ளி என்பவை அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. அக் சொல்லுக்கு இடையில் மட்டுமே வரும். அதாவது ஆயுத எழுத்து சொல்லுக்கு ஒரு சொல்லுக்கு இடையில் மட்டுமே வரும். எக்காரணம் கொண்டும் ஆயுத எழுத்து முதலிலும் இறுதியிலும் வராது. உதாரணமாக எஃகு, அஃது, இதில் இடையில் மட்டுமே ஆயுத எழுத்து வரும். ஆயுத எழுத்தின் முன் குறில் எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். இதுவெல்லாம் விதி. ஆயுத எழுத்தின் பின் வல்லின உயிர்மை எழுத்துக்கள் வரும். வல்லின உயிர்மை எழுத்துக்கள் எத்தனை? எழுபத்தி இரண்டு எழுத்துக்கள் வரலாம். அந்த ஆயுத எழுத்திற்கு முன்னும் பின்னும் என்ன என்ன எழுத்துக்கள் வரும் என்பதற்குண்டான விதிமுறைதான் இது. குறில் எழுத்து மட்டுமே அந்த ஆயுத எழுத்தின் முன் வரும் என்பதுதான் விதி. அதுபோல ஆயுத எழுத்தின் பின் வரும் எழுத்துக்கள் அந்த வல்லின உயிர்மை எழுத்துக்கள் எழுபத்தி ரெண்டு சொன்னேன் அல்லவா, அந்த எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். புரிந்தால் நீரும் வாத்தி. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போமா?